ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உட்காரும் ஸ்டைலை வைத்தே உங்கள் ஆளுமை பண்பு எப்படி இருக்கும் என்பதை சொல்லிவிடலாம். ஒவ்வொரு மேனரிசத்திலும் ஒவ்வொருவரது குணங்கள் உண்டு என்பதை நம்புவோருக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஜாதகம், நட்சத்திரம், சோழி உள்ளிட்டவை மூலம் பிறந்த ஒருவரது குணத்தை அப்படியே புட்டு புட்டு வைக்க முடியும். சாஸ்திரங்களை யாருமே மறுக்க முடியாது. இவ்வளவு ஏன், மச்சங்களை வைத்தே சொல்லிவிடலாம். அதுபோல் கால் விரல்கள், கை விரல்கள், நெற்றியின் அமைப்பு உள்ளிட்டவைகளை வைத்தும் ஒருவரது குணத்தை சொல்லலாம். இவ்வளவு ஏன், உட்காரும் ஸ்டைலை வைத்தும் ஆளுமை பண்புகள் என்னென்ன இருக்கிறது என்பதை புட்டு புட்டு வைத்து விடலாம். முதலில் ஒரு உட்காருபவர்கள் இப்படி உட்கார்ந்தால் அவர்களுக்கான ஆளுமை பண்பு இதுதான் என அடித்து சொல்ல முடியும். இதற்காக ஐந்து போஸ்கள் இருக்கிறது. அதாவது முழங்கால்களை நேராக வைத்துக்கொண்டு உட்கார்ந்தால் நீங்கள் திறமைசாலி, அதிர்ஷ்டத்தை நம்பாமல் திறமையை நம்புவீர்கள், எப்போதும் பாசிட்டிவ் எண்ணம் கொண்டவர்கள். இதுபோல் உட்கார்ந்தால் அவர்கள் புத்திசாலிகள், பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள், நேர மேலாண்மையை நிச்சயம் கடைபிடிப்பார்கள் என்று அர்த்தம். எல்லாவற்றையும் விட நேர்மையானவர். அடுத்ததான், ஒருவேளை நீங்கள் உட்காரும்போது முழங்கால்களுக்கு இடையே இடைவெளி இருந்தால் உங்களால் உங்களால் லேட்டாச்சு என்ற பிரச்சனையே இருக்காது. கடினமான நேரத்தில் கூட அமைதியாக இருப்பீர்கள். சுயநலமாக இருந்தாலும் பிறரை பற்றியும் சிந்திப்பீர்கள். அகங்காரமானவர்களாக தெரியலாம், ஆனால் சுயமரியாதை குறைவாக கொண்டிருப்பீர்கள். நீங்கள் எளிதாக டைவர்ட் செய்யப்படலாம். எல்லாவற்றுக்கும் கவலைப்படுவீர்கள், ஆனால் எதையும் வெளியே காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். அதிகம் சிந்திப்பீர்கள், விரைவாக சலிப்படைவீர்கள். அடுத்ததான், இப்படி உட்கார்ந்தால் நீங்கள் சிறந்த உரையாடலை கடைபிடிப்பீர்கள். அதாவது கால் மேல் கால் போட்டு அமர்பவராக இருந்தால் நீங்கள் பேசுவதில் அதிக மகிழ்ச்சி அடைவீர்கள். எளிதாக வழிநடத்தலாம். சிறந்த படைப்பாளிகள், கற்பனை திறன் அதிகம் உள்ளது. யாரையும் உடனே நம்ப மாட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒருவரை அனுமதிக்க உங்களுக்கு நிறைய நேரம் பிடிக்கும். அடிக்கடி கனவு காண்பவர், தன்னம்பிக்கைவாதி. அடுத்ததான், கணுக்கால்களை குறுக்காக போட்டு அமர்வு அமர்பவர்களாக இருந்தால் நீங்கள் எல்லாவற்றிற்கும் அட்ஜஸ்ட் செய்து கொண்டே இருப்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பீர்கள். சூழலுக்கு ஏற்ப அமைதியாக இருக்கவும் பேசவும் உங்களுக்கு தெரியும். சுற்றியுள்ளவர்களையும் தன்னம்பிக்கையுடன் இருக்க செய்வீர்கள். எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க மாட்டீர்கள். ராஜதந்திரம் நிறைந்தவர், எளிதில் விட்டு கொடுக்க மாட்டீர்கள். அடுத்ததா, நான்கு வடிவம் போல் உட்காருவோருக்கு கற்பனை திறன் அதிகம். மிகவும் கனவு காண்பீர். நிஜ உலகில் இருந்து விலகி அடிக்கடி சிந்தனையில் தொலைந்து போவீர்கள். பெரிய ஆளுமை கொண்டவர். எனினும் கால்களை குறுக்கே போட்டு உட்காருவதால் தற்காப்பு மனப்பான்மையும் அதிகம் இருக்கிறது. இப்படி உட்காருவதை பிறர் பார்த்தால் நீங்கள் நம்பிக்கையுடன் இருப்பதாக பிறர் நினைப்பார்கள். பழகுவதற்கு இனிமையானவர்கள். எதையும் நிறைவேற்ற உங்கள் ஆற்றலை செலுத்துவீர்கள். இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடையும் வரை பாடுபடுவீர்கள். ஆதிக்கம் கொண்டவராகவும் விவாதிப்பவராகவும் போட்டி போடும் மனப்பான்மை கொண்டவராகவும் இருப்பீர்கள். நாங்கள் சொன்னது சரியா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.